ரெயின்போ டைப் பகீரா பகீரா சேலை பேர். கலர் ஸ்டோன் வரும், சில்வர் ஸ்டோன் வரும், ரெண்டு ஸ்டோன் வரும், சேர்ந்து சைனிங்காக இருக்கும். பாருங்கள், நாலு கலர் வருது. கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் கலர்ஸ் தான் காமிக்கிறேன். இதில் டிசைன் நிறைய வரும். ஃபுல்லாக கட் வரைக்கும் வரும். ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா, cheap and best.
சொன்னீங்க?
Four fifty, நானூற்றம்பது ரூபா ஒன்லி ஃபோர்.
வாவ், செம்ம சூப்பராக இருக்கு.
ரெயின்போ டைப் வரும், ஃபுல் ஸ்டோன் வரும், சாதா கிடையாது.
ம் ம்
கட் வரக்கு சேலை. இதில் வந்து டிசைன் உங்களுக்கு ஃபிஃப்டி டிசைன் கிடைக்கும். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் நானூற்றம்பது ரூபா. டிசைன் மாறி மாறி வரும், ஒரே டிசைன் வராது.
இந்த கடை எங்கே இருக்குன்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஏகே அகமத் போகிற சந்து வரும். அந்த சந்தில் வந்து ஏகே அகமத் இருக்கிற சந்து பேர் வந்து நவபாத் கானா தெரு. அந்த தெருவில் வந்து லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்டில் சுபலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. இந்த கடையில் நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் அதுவும் செட்டு செட்டாக தான் தருவாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்கள் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். பட் வந்து நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு பில் போடணும். வாங்க இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
த்ரீ.
வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் மாடல் காமிக்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா மாடல் காமிப்பேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த ரேஞ்ச் என்ன ரேட் வந்து என்ன ரேஞ்ச்?
ரேஞ்ச் வந்து உங்களுக்கு நானூற்றம்பது டு செவன் ஃபிஃப்டிக்கு உள்ள உள்ள காமிக்கிறேன். இன்னும் வெரைட்டி நிறைய வச்சுருக்கோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரேஞ்சோடு கிடைக்கும் உங்களுக்கு. நான் இப்போ சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு லோ ரேஞ்சில் காமிக்கிறேன். ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம்.
சரி, இப்போ நிறைய வீடியோ நம்ம ஃபேன்சி போட்டிருக்கோம்ப்பா. அது வந்து இப்போ இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது, லேட்டஸ்ட்டாக வந்தது.
ஆமாம் சார், லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு சார்.
இது வேறு வேறு எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ரைட், பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த தடவை வீடியோ நம்ம வந்து இந்த மாதிரி காட்ட போகிறோம்.
இதை
இது வந்து பார்டர் பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. அப்புறம் உடல், இது வந்து முந்தி, அப்புறம் குஞ்சம் இருக்குது.
முந்தி முந்தி
முந்தியில் வந்து இந்த மாதிரி இருக்குது ஸ்டோன்ஸு. ஓகே, கலர்ஸ் வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள். நான் இப்போ சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் காமிக்கிறேன். இதில் வந்து டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்கும். சாம்பிளுக்காண்டி வீரம் உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் மட்டும் தான் காமிக்கிறேன்.
ஓகே,
ரேட் வந்து நானூற்றி இருபது ரூபா, ஒன்லி ஃபார் நானூற்றி இருபது.
நானூற்றி இருபது.
Low and cheap and best.
Okay,
போகிறது வந்து சேலை ரெயின்போ சேலை. ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபா, வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. கலர் ஸ்டோன் இருக்கும். உள்ளே வந்து டிசைன் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. கலர் ஸ்டோன் நல்லா கலர் சார்ட் சூப்பராக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு கலர்ஸ் காமிக்க போகிறேன். நாலு கலர் காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் ஆறு கலர்ஸ் வரும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து ஃபோர் கலர்ஸ் தான் காமிக்கிறேன். கலர் பாருங்கள். வெறும் ஐநூற்றம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி. சேலை பேர் வந்து இந்தியன் மூன்.
இந்தியன் மூன்.
ஆமாம், நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் இந்த பேர் சொல்லி நீங்கள் வாங்கலாம். இது பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு, கட்டு வரக்கு கட்டு வரக்கு சேலை.
ம்
இதில் வந்து டிசைன் உங்களுக்கு ஃபிஃப்டி டிசைன் கிடைக்கும். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் நானூற்றம்பது ரூபா. டிசைன் மாறி மாறி வரும், ஒரே டிசைன் வராது. நீங்கள் என்ன டிசைன் பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் சிக்ஸ் கலர் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஆறு கலர் சார்ட் வருது. டிசைன் இன்னும் நிறைய இருக்குது இதில். நான் சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு சிக்ஸ் கலர் தான் காமிக்க முடியும், நிறைய போட்டு முடியாத. ஆறு கலர் தான் காமிக்க முடியும்.
சூப்பர். இது எவ்வளோ?
ஐநூற்றம்பது ரூபா வரும். இல்லை நானூற்றம்பது, சாரி.
இது வந்து என்ன நாயிரான்னு சொல்லணுமா?
ஆமாம் சார்,
நாயிரா அப்படின்னா கொடுத்துருவீங்க.
நாயிரானு கொடுத்துரும்.
Okay.
Light colour chart, light colour சேலை வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொண்டு வந்துட்டோம். ஃபுல் ஸ்டோன் இருக்கும், சாதா கிடையாது. ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி ஃபோர். இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் வருதும். நான் உங்களுக்கு ஒரு நாலு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு கொண்டு வந்துட்டோம்.
லக்கி
லக்கி சேலை பேர்.
எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றம்பது ரூபா ஒன்லி ஃபோர்.
வா, செம்ம சூப்பராக இருக்கு.
ரெயின்போ டைப் வரும், ஃபுல் ஸ்டோன் வரும், சாதா கிடையாது.
ம்
கட்டவரக்கு சேலை, சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரோஜா பூ வரும், ஃபுல்லாக கட்டு வரக்கு வரும். ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா, cheap and best. Four thirty only four. இதில் வந்து கலர்ஸ் நிறையா வரும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கும், நாலு. இதில் கலர்ஸ் டிசைன் நிறையா வரும். இது மட்டும் கிடையாது, நீங்கள் கடைக்கு வாங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன் மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இது பேர் என்ன?
இது வந்து குலாப்,
குலாப் சேலை. ரேட்டு
குலாப்னே இது வந்து ரோஜா கட் வர்றதுனால இது குலாப்.
ரேட்டு
ரேட் நானூற்றி முப்பது ரூபா.
ஓகே,
இது பாருங்கள் ரம்ஜான் ஸ்பெஷல் சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து சில்வர் கோல்டு ரெண்டு ஸ்டோனுமே போட்டிருக்கும், வீரோ சில்வர் கிடையாது. ரேட் வந்து அறுநூற்றி முப்பது ரூபா. எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். வெறும் அறுநூற்றி முப்பது ரூபா. இதில் வந்து கலர்ஸ் டிசைன் நிறையா வரும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அறுநூற்றி முப்பது ரூபா.
ஆயிரத்தி முப்பது ரூபா. ஹோம் டவுன்
ஆமாம், சேலை பேர் ஹோம் டவுன். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மினிமம் பண்ணணும். கடைக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு. கடைக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பிடிச்ச சரக்கு வாங்கலாம். ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தா சட் சட்டாக தான் வரும். Minimum five thousand. இது பாருங்க சார், ரெயின்போ டைப் சேலை கம்பி வச்சது எவ்வளோ அழகாக இருக்குது சேலை பாருங்கள். சூப்பர் சேலை, வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு, ஃபைவ் ஃபிஃப்டி.
கம்பி வச்சு அதுக்கு மேலே கல் வச்சுருக்கு.
ஆமாம், அதில் வந்து உங்களுக்கு ஷேடாக கொடுத்துரும், கலர் ஷேடு.
சாட்டின்.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் வந்து கலர் ஷேடாக வரும். ரேட் வந்து ஐநூற்றி முப்பது ரூபா. இதில் வந்து ப்ளவுஸ்ன்னு உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருக்கும் மேலே.
ஓ, ப்ளவுஸு சேர்ந்து வந்துடுதா?
ஆமாம், தனியாகவே வந்துருக்கும். இதில் நான் உங்களுக்கு வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
ப்ளவுஸ் அப்படி தனியாகவே வந்துடும் உங்களுக்கு. பக்காவாக ஒரு மீட்டர் இருக்கும் ப்ளவுஸ். சேலை பாருங்கள், Dark colours.
டார்க் கலர் இது எல்லாமே. Okay, dark colour sequence சாட்டின் எல்லாமே கலந்துருக்கு.
ஆமாம் சார், வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா. ஆமாம்,
காக்டைல் காக்டைல் சில எவ்வளோ அது?
காக்டைல் சேலை இது ஐநூற்றி முப்பது ரூபா.
ஓகே,
ஃபுல் லேட்டஸ்ட் சரக்கு, ரம்ஜான் ஸ்பெஷல் சேலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது.
ஓ கட்டிங் தான்.
ஃபுல்லாக கட்டு வரக்கு. இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிற பாருங்கள்.
இது என்ன ரேட்டு?
ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஓன்லி ஃபார் அறுநூற்றம்பது ரூபா. Cheap and best. Colours design நிறையா வரும். இதில் நான் சாம்பிளுக்காண்டி உங்களுக்கு ஒரு ஃபோர் கலர்ஸ் காமிக்கிறேன்
போடா, இது வேறு.
பாருங்கள். நாலு கலர் வருது. கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் கலர்ஸ் தான் காமிக்கிறேன். இதில் டிசைன் நிறைய வரும். நீங்கள் கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கடைக்கு விசிட் பண்ணுங்க.
இது என்ன ஃப்ளவர்?
ஃப்ளேவர் டிசைன்
இந்த பேர் வந்து ஃப்ளவரா?
சேலை பேரே ஃப்ளவர், டிசைனே ஃப்ளவர் போட்டிருக்கும்.
ஓகே, ரேட்டு
ரேட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஓன்லி ஃபோர் அறுநூற்றம்பது ரூபா.
ஓகே,
பாருங்க, ரெயின்போ டைப் பகீரா, பகீரா சேலை பேர். கலர் ஸ்டோன் வரும், சில்வர் ஸ்டோன் வரும், ரெண்டு ஸ்டோன் வரும், சேர்ந்து சைனிங்காக இருக்கும். ரேட் பார்த்தோன்னு வெறும் அறுநூற்றி பத்து ரூபா. சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதெல்லாம் வித்தியாசமான டிசைன் போட்டிருக்காங்க. கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குது சேலை பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. ம், எவ்வளோ அது?
அறுநூற்றி பத்து ரூபா பகீரா.
பகீரா. ஆ, பகீரா வந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நல்லா மூவிங் இருக்குது. ரம்ஜான் ஸ்பெஷல் இது.
ம், நல்ல movie. Okay, next pink.
okay, இதை பாருங்கள் சார், எவ்வளோ சூப்பர் சேலை.
ஆ, பூ அழகழகாக இருக்கு.
சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. விஐபி சேலை, கம்பி கோடு வச்சுருக்கோம்.
ம்,
இதில் வந்து நாலு கலர்ஸ் வரும். ரே ஆமாம் சார், ஃபோர் கலர்ஸ் வருது.
இதுலேயும் கம்பி கோடு கல்.
ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி அறுபது ரூபா only four.
ம்,
Cheap and best நானூற்றி அறுபது. இதில் வந்து டிசைன் நிறையா வரும்.
இருக்கிறதே இதுதான் கம்மி. ம்,
ஆமாம் சார், டிசைன் நிறையா வரும். இதில் வந்து கலர்ஸ் மேக்ஸிமம் ஆறு கலர்ஸ் வருது.
ஜிலக்ஸ் ஜில் ஜிலக்ஸ் ஜிலக்ஸ்.
ஆமாம் சார்,
ஓகே, எலக்ஸ்
ஆமாம் சார், நானூற்றி அறுபது ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்.
நானூற்றி அறுபது. ஓகே, கல் நிறைய இருக்குது, ஷைனிங் நிறையா இருக்குது, sequence இருக்குது, சாட்டின் இருக்குது.
Satin satin
இது நாலு போடு அம்மாக்கு இது.
ம் போடு. இட்லி சேலை,
டிசைன் சூப்பராக இருக்குது.
இம்லி சேலை ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் இம்லி சேலை.
வா,
ரேட் வந்து அறுநூற்றி அறுபது ரூபா. இதில் கலர்ஸ் பாருங்கள்,
ம்
ஃபோர் கலர்ஸ் மேட்சிங் வருது. டிசைன் நிறையா வரும்.
ம், டிசைன் வித்தியாசமாக இருக்குது.
ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் சரக்கு.
எவ்வளோ காசு இருக்கு?
அறநூற்றி அறுபது.
ஆமாம்
எவ்வளோ இருக்கு சார்?
சரக்கு கலர்
நேரம் நேரம் வைங்க, நேரம்.
அப்படியா? ரேட் வந்து seven thirty only for cheap and best. இதில் வந்து பார்டர் வந்து ஸ்டோன் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கட் வரக்கு சாட்டின் வரும் பார்டருக்குள்ள. நெட்டு மாதிரி மாடல் லேட்டஸ்ட்டாக மூவிங் இருக்குது ரம்ஜானில்.
ஒரு நெட்டு மாடல்.
ரேட் வந்து எழுநூற்றி முப்பது ரூபா.
ம்
சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்
ஒரு பீஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்,
ம்
சூப்பராக இருக்கும்.
ओ माल है है कटे ओ माल कटे
ம் எவ்வளோ ரேட்டு?
எழுநூற்றி முப்பது கியோ மாதிரி பாருங்க.
எழுநூற்றி முப்பது. ஓகே.
ரம்ஜான் ஃபுல்லாக வந்து ஸ்பெஷல் சரக்கு கொண்டு வந்துட்டோம் பாருங்கள்.
ஆ
எவ்வளோ வந்து ரெயின்போ டைப்
ரெண்டு டைப் பார்டரில் மட்டும்
சில்வர் கோல்டு ரெண்டு ஸ்டோனுமே வரும். ரேட் வந்து செவன் தேர்ட்டி. இதில் வந்து உங்களுக்கு ஆரி வரக்கு ப்ளவுஸ் மேலே தனியாகவே கொடுத்துருக்கோம். சீப் அண்ட் பெஸ்ட் எழுநூற்றி முப்பது ரூபா ரெயின்போ சேலை. கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் மெயின் கலர், செலக்டிவாக இருக்கும் கலர்ஸ். இந்த இந்த மாதிரி வரும் பாருங்கள்.
ம் எழுநூற்றி செவன் தேர்ட்டி
முப்பது. ம்
six colour.
Six colour.
இது வந்து என்ன பேர்?
Love love
Roop Sri
Roop Sri love two three.
love. இதை பாருங்க ஜி, குட்டி குட்டி கல் வந்திருக்கும்.
ம் அப்படிங்க எங்கே பார், ஃபுல் ஃபுல் சாரி கல் சான்ஸே இல்லை.
சேலையில் வந்து குட்டி குட்டி கல் ஃபுல்லாக வரும். ஃபுல் சாரீஸ் கல்.
ம்
ரேட் வந்து உங்களுக்கு ஐநூற்றி அறுபது ரூபா. குட்டி குட்டி கல்,
ம்
இது போட்டு
silver and gold rainbow type. Colour chart பாருங்க, ஃபோர் கலர்ஸ் மேட்சிங் வருது பாருங்க.
ஃபோர் கலர் matching B M W.
B M W heavy sale
ம் ஹெவி ஹெவி.
என்ன ரேட் இது?
ஐநூற்றி அறுபது ரூபா, அவ்வளோதான்.
இவ்வளோதானா? ஃபுல் ஸ்டோன் பார்டர்லேயும் நல்ல பார்டரில் நிறைய கல் இருக்குது.
ஆமாம், ரம்ஜான் ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்கோம்ல,
சரி, இது ஒரு செட்டு கொடுங்க சார்.
சூப்பராக இருக்குது. எவ்வளோ?
இது ஒரு செட்டு தாங்க.
ஃபைவ்.
ஐநூற்றி அறுபது ரூபா.
இது சேலா?
போட்டுருவாமா? வேண்டாமா?
இது பாருங்க சார், உங்களுக்கு ரம்ஜான் ஃபுல்லாக ஸ்பெஷல் டிஷ்யூ சேலை.
पचास Chilli
Ramzan special.
Tissue சேலை பாருங்க, டிஷ்யூ சேலை ஃபுல்லு கல்.
ஃபுல்லாக கல்லுமா? நீங்கள் கேட்டிங்களா? கல் வந்துருச்சா?
இது ரேட் பார்த்தோன்னே வந்து எழுநூற்றி தொண்ணூறுரூவா. Full stone tissue
எழுநூற்றி தொண்ணூறு. Fully stone. புடவை குவாலிட்டி வந்து டிஷ்யூ டிஷ்யூ ஷைனிங் சேலையும் ஷைனிங் இருக்குது.
சைனிங் சேலை இருக்கும். சைனிங் சைனிங் டிஷ்யூ சேலை. சேலையில் வந்து சைனிங் வரும். இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள், டிசைன் நிறைய இருக்கும். இது நம்ம வீடியோவில் வந்து கடைசி ஐட்டம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கணும் மினிமம். கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். சரக்கு வந்து எக்கச்சக்க வந்திருக்கும், நிறையா இருக்கும். இது மட்டும் கிடையாது, நிறைய ஐட்டம் வந்திருக்கும். நான் வீடியோலெல்லாம் போட்டு முடியல. இதை நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணுங்கள், நிறைய ஐட்டம் பார்க்கலாம். பாருங்கள்,
அடுத்து ஒரு வீடியோ வந்து ஜக்காத்துக்கு போடுறோம்.
ஜக்காத்துக்கு போட்டுருவோம் இப்போ. Low range only for.